மேடம் சொல்லுங்கள் மேடம்.
என் பேர் வேல்விழி, எங்கள் ஊர் தென்னமாதேவி. நாங்கள் இப்போ செய்கிற வேலை வந்து மண்பாண்ட தொழில். அதுக்கு அதுக்கான பேர் வந்து வேல்விழி டெரகோட்டா டாய்ஸு. எங்களை வந்து இந்த இது டிக்கி மூலிமா எங்களை எங்களுக்கு ஸ்டால் போட கூப்பிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து எல்லாத்தையும் வந்து விற்பனை பண்ணக்குள்ள எல்லாருமே வந்து பார்த்துட்டு இதெல்லாம் மண் பொருள் ரொம்ப வந்து அழகாக இருக்குது, சின்ன பொருள் வந்து பெரிய பொருள் வரல சொல்லிட்டு எல்லாருமே வந்து வாங்குறாங்க. எங் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மேடம், இப்போ இது நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த தொழிலில் இருக்கீங்க மேடம்?
நான் இதில் வந்து இருபத்தி நாலு வருஷமாக நான் செய்கிறேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து நான் வந்து இந்த வேலை தான் செஞ்சுன்னு வரேன்.
Okay, company name madam?
நாங்கள் வந்து எஸ்சி தான். நாங்கள் வந்து முப்பது முப்பது பேர் நாற்பது பேர் கிட்ட நாங்கள் வந்து செய்கிறோம். நாங்கள் வந்து எல்லாருமே நாங்கள் வந்து எஸ்சி தான்.
இப்போ இது த எப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறீங்களா மேடம்?
ஆ தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் செய்கிறோங்க.
அது இப்போ எப்படி காதி கிராஃப்ட் மூலமாக போகுதா இல்லை வேறு எது மூலமாக போகுதா மேடம்? இப்போ மகளிர் குழு.
இது வந்து மகளிர் குழுவாக நாங்கள் நாங்கள் வந்து மகளிர் குழுவாக நாங்கள் வச்சு செஞ்சுக்கிட்டு வரோம்.
Okay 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 okay.
நாங்கள்
மகளிர் குழு வந்து இப்போ கண்காட்சி நடக்குதுல்ல மேடம், அதில் நீங்கள் போ போடுறீங்களா மேடம்? மகளிர்.
ஸ்டால்லாம் கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் போவோம். நாங்கள் வந்து எல்லாருமே செய்வோம். நாங்கள் வந்து மகளிராக ஒரு வந்து ஐம்பது பேர்கிட்ட நாங்கள் செய்கிறோம்.
Okay madam.
நாங்கள் வந்து செய்யறதுனால எங்களுக்கு வந்து இடம் தான் எங்களுக்கு பத்த மாட்டேங்குது.
Okay okay okay
இடம் வசதி தான் எங்களுக்கு முக்கியமாக Main.
okay. அதுக்கு கவர்மெண்ட் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கவர்மெண்ட் மூலியத்துலேருந்து
கவர்மெண்ட் மூலியமா எங்களுக்கு ஏற்பாடு கொடுத்தா நல்லா இருக்கும் சார்.
ஓகே ஓகே ஓகே. வேறு எதுவும் சொல்லணுமா மேடம்?
எங்களுக்கு வந்து இடம் தான் எங்களுக்கு கரெக்டான இடத்த தேர்ந்தெடுத்து கொடுக்க சொ சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஷெட்டுலாம் வந்து வந்துடுச்சு எங்களுக்கு. கவர்மெண்ட் மூலியத்துலேருந்து ஷெட்டுலாம் வந்துடுச்சு. இடம் தான் எங்களுக்கு இப்போ பிரச்சனை.
இடம் தான் எங்களுக்கு தர மாட்றாங்க.
ஓகே ஓகே.
ஏதா.
அது கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு ஹெல்ப் பண்ணாங்கன்னா ரொம்ப நன்றியாக இருந்தது.
எல்லாமே எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். கண்டிப்பாக.
என்னது?
சார் அண்ணி, உங்க செல்லுக்கு காசு வந்துச்சா பாருங்க. உங்க மாமா கேட்டு சொல்லுங்க. முந்நூறுபா வந்துருக்காங்க.